லூசி, இங்கே பாரு, நீ வெளில போகிறதா இல்லையான்னு உங்கள் அப்பன் தான் முடிவு பண்ணணும், நான் இல்லை. அதனால நீ என்கிட்ட கோச்சிக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, சரியா? ஆ, அம்மா கிட்ட கோச்சிக்கிட்டு பிரயோஜனம் இல்லை நீ. அப்போ தான் வந்து உன்னை வெளில அனுப்புறதா வேண்டாமா அப்படின்னு அவன் முடிவு பண்ணான். நீ அம்மா என்ன நைஸு பண்ண காலை தூக்கி போட்டுக்கிட்டாலும் சரி, கையை தூக்கி போட்டுக்கிட்டாலும் சரி, ஒன்றும் நடக்காது. அப்பா வந்து என்ன சொல்கிறேன்னா நான் உன்னை அனுப்பிச்சி விடுவேன், சரியா? லூச்சி, இங்கே பாரு, அம்மா பாரு, கோச்சிக்காதடி, அம்மா பாரு. ஐயோ, திரும்பி கூட பார்க்க மாட்டானா என்ன, அவ்வளோ கோவம். காதை பிடிச்சி அப்படியே திரிய விட்டுறான் உன்னை, அவ்வளோ கோவம் உனக்கு. ஆ ராஸ்கல். அம்மா பாருடி, பட்டுக்கிட்டு ஊச்சி பண்ணும் அப்படி ஊச்சி பட்டு. அம்மா பாருடி, கோச்சுக்கிறியாடி அம்மா மேல நீ போய் கோச்சுக்கிறியாடி? என்னடி கோவம் உனக்கு? ஆ, அப்பா வந்தோடனே கேட்கலாம் என்ன, கேட்டுட்டு நீ வெளில போகலாம், சரியா பட்டு? சரி.